சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வாடகை கொடுக்கும் வாடகை கொடுக்கும் சிரமங்கள் ஏற்படாது சில பேருக்கு வாடகையை கொடுக்க முடியாமல் போகும் வாடகை கஷ்டப்பட்டு கொடுப்பார்கள் இப்படி வாடகை கொடுப்பதில் சிரமங்கள் இருக்கும் சீக்கிரமே சொந்த வீடு வாங்க வேண்டும் வாடகை கொடுக்காமல் இருப்பதற்கு வழி இருக்க வேண்டும் என்றால் இந்த முறையை நீங்கள் பின்பற்றலாம் இப்போ வீடு அப்படின்னு நீங்க எடுத்தாலே முருக கடவுள் நன்றாக தெரியும் செவ்வாய் நாதன் பூமிகாரகன் இப்படி உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான் தான் இது அதனா அந்த செவ்வாய்க்கு உரிய துவரம் பருப்பு அந்த துவரம்பருப்பு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் உங்கள் கை அளவு ஒரு கை அளவு எடுத்து ஒரு கை அளவுன்னா கொஞ்சமாக எடுத்து ஒரு தேன் பாட்டில் வாங்கி அதுக்குள்ளே அந்த துவரம்பருப்பை போட்டு நல்லா டைட்டாக குளிக்க மூடி வச்சுருங்க துவரம்பருப்புடன் இருக்கும் அந்த தேன் பாட்டிலில் நீங்கள் மனதார சீக்கிரமே சொந்த வீடு வாங்க வேண்டும் இந்த வாடகை கொடுக்கும் சிரமங்கள் குறைய வேண்டும் என்று நீங்கள் மனதார முருகக்கடவுளை நினைத்து வழிபட்டு நீங்கள் அந்த வாடகையை கொடுங்கள் இப்படி மாதந்தோறும் செய்து கொள்ளுங்கள் முந்தின மாதம் வைத்த அந்த துவரம்பருப்பையும் தேனையும் நீர் நிலைகளில் விடுங்கள் பாட்டிலோடு விடக்கூடாது எடுத்து விட்டுட்டு பாட்டில நீங்கள் தூரம் போட்டணும் கண்ணாடி பாட்டில் மிகச்சிறந்தது அது அப்படி செஞ்சுக்கோங்க மாதந்தோறும் இதை நீங்கள் செய்து வந்தால் அந்த வாடகை கொடுக்கும் சிரமங்கள் உங்களுக்கு குறையும் சீக்கிரமே வீடு வாங்கும் யோகம் வரும் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் இருக்குமோ அப்பொழுதெல்லாம் முருக கடவுளுக்கு ஆறு திருவிளக்குகள் ஏற்றுங்கள் ஆலயத்தில் அது ராகு காலத்தில் ஏற்றி வாருங்கள் சீக்கிரமே வீடு வாங்க யோகம் வரும் எப்பொழுதெல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் துவரம்பருப்பு கொடுங்கள் ஆறு பேருக்கு அன்னதானம் அழித்து வாருங்கள் சஷ்டி கிருத்திகை போன்ற தினங்களில் ஆறு பேருக்கு அன்னதானம் கொடுத்தால் கூட சீக்கிரமே வீடு வாங்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்க வரும் இப்படி நிறைய முருக கடவுளுக்கு நினைத்து நீங்கள் செய்வதனால் உங்களுக்கு இந்த யோகம் வரும் எப்பொழுதுமே செவ்வாய் சரியில்லை பூமிகாரர்கள் சரியில்லை பூமியினால் பிரச்சனை இப்படி நிறைய இருந்து கொண்டே இருந்தால் நீங்கள் இப்போ நம்ம மேற்படி சொன்ன பரிகார முறையை செய்து கொள்ளலாம் அதாவது தேனில் உரம்பருப்பு ஊற வைத்து மறு மாதம் நீங்கள் அதை வந்து நீர்நிலையில விட்டலாம் திரும்பவும் சொல்கிறோம் பாட்டிலை எடுத்துட்டு நீங்கள் அந்த தேனையும் துரம்பருப்பு மட்டும்தான் நீர்நிலைகளில் விடணும் நீங்கள் வீட்டில் இருக்கும்போதே போதே அது பேப்பரில் கொட்டி எடுத்துட்டு போய் ஒரு அந்த பேப்பரையும் எடுத்துட்டு தேர் தூரம் பருப்பு தவிர நீர்நிலைகளில் எதுவும் விடக்கூடாது இதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் இப்படியாக நீங்கள் செய்தால் உங்களுக்கு அந்த வாடகை கொடுக்கும் சிரமங்கள் குறையும் அடுத்தபடியாக ஒரு ஆடு குட்டி ஒன்று வாங்கி நீங்கள் ஒரு ஏழைக்கு தானமாக கொடுங்கள் அதாவது விவசாயிக்கு தானமாக கொடுங்கள் ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி மிகவும் வறுமையான நிலையில் இருக்கும் ஏழை விவசாயிக்கு நீங்கள் தானமாக கொடுத்து அந்த ஆடு வளர வளர அந்த ஆட்டால் அந்த விவசாயி நல்ல பலன் பெறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாங்கும் யோகம் வீடு கட்டும் யோகம் வீட்டினால் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்து தீர்ந்துவிடும் நீங்கள் இதனை செய்து கொள்ளலாம் இப்படியும் செய்வதினாலும் உங்களுக்கு இந்த வீட்டுக் கோளாறுகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் நீங்கள் குட்டியாக மிகவும் கம்மியான விலைக்கு நீங்கள் வாங்கலாம் அப்படி உங்களுக்கு என்னால் பெரிய ஆடை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் பெரிய அளவில் கூட ஆடு வாங்கி ஒரு விவசாயிக்கு கொடுக்கலாம் இது உங்களுக்கு மிகச்சிறந்த முறையில் பலனளிக்கும் இந்த முறை இதனையும் நீங்கள் செய்து பாருங்கள் இப்படியாக ஆடு வாங்கி கொடுத்தாலும் சரி துவரை பச்சை துவரை கிடைக்கும் அது காஞ்சி போனாதான் துவரம் பருப்பாகும் பச்சை துவரை வாங்கி கோமாதாவுக்கு கொடுக்கலாம் ஆடுகளுக்கு கொடுத்து கொடுத்து வரலாம் அப்படி வந்தாலும் பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு தீர்ந்துவிடும் இப்படி செய்யும் பொழுது செய்து கொண்டே வந்தால் நமக்கு கண்டிப்பாக வீடு கட்டு யோகம் வரும் வாடகை கொடுக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும் வீடு வாங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் ஆடு யாருக்கு வாங்கி கொடுத்தால் நம்மளுக்கு வீடு வாங்கும் யோகம் வரும் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்த்தோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பறேன் இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் தேங்க்யூ